ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது உங்களுடைய Manickam views YouTube channel. நம்ம சேனலை உங்களை வரவேற்கிறேன். ஸோ இந்த சேனலில் இப்போ எந்த வீடியோ நம்ம பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ மகாபாரதம். ஸோ மகாபாரதத்தில் வந்து அதாவது எப்படி நடந்துச்சு, யார் ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அறிவுறுத்த என்னென்ன சொன்னிருக்காரு, அதை பற்றி பார்க்கலாம். ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எடுத்ததும் கடவுளை கும்பிட்டுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய, ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. ஸோ என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம பேச போவது பார்த்தோம்னா மகாபாரதத்தோட ஒரு ஆழமான கதை. இது பார்த்தோன்னா அதாவது அப்போ நடந்தது வந்து பார்த்தோன்னா அது வெறும் ஒரு கதை மட்டும் இல்லை, அதுதான் வந்து பார்த்தோன்னா நம்ம தர்மத்தோட ஒரு வெற்றி. அதாவது அப்போ நடந்தது வந்து பார்த்தோன்னா ஒரு கர்மாவோட பாடம். அதாவது இதை கேட்டோன்னே வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு உணர்ச்சி பொங்கும். உங்களோட உத்வேகத்தை கொஞ்சம் பார்த்தோன்னா உயர்த்தும், உங்களுடைய அறிவை கொஞ்சம் வளர்க்கும். அதாவது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்காம பாருங்க. உங்களுடைய மனசை அப்படியே கிருஷ்ணர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அவருடைய அருளால் வந்து பார்த்தோன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய காலம் நேரம் எல்லாம் மாறும். முதல்ல பார்த்தோம்னா மகாபாரத போருக்கு முதல் காரணம் யார்? யார் வந்து பார்த்தோன்னா அதுக்கு பின்னாடி இருந்தாங்க? மகாபாரதம் துவங்கிச்சு வந்து பார்த்தோன்னா எப்போ துவங்கிச்சுன்னா பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் நடுவில் வந்து பார்த்தோம்னா நடந்த சின்ன போரால, அதாவது சின்ன சின்ன காரணத்தால் வந்து அதான் வந்து உருவாயிடுச்சு. அப்படி என்ன பார்த்தோம்னா கௌரவர்களோட தலையை வந்து துரியோதனன், அவருடைய பொறாமை தான் ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்த காரணம், முதல் விதை. பாண்டவர்கள் 2 பேரும் வந்து பார்த்தோம்னா மொத்தம் பாண்டவர் மொத்தம் 5 பேர். யுதிஷ்டிரர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இவங்க 5 பேரும் தான் பாண்டவர்களோட 5 பேர் சொல்லலாம். அவங்க வந்து பார்த்தோம்னா தர்மத்தோட சின்னம்னே சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ அவர்களோட தந்தை பாண்டுங்கிற வந்து பார்த்தோம்னா துரியோதனோட அப்பா திருதராஷ்டிரர். 2 பேரும் வந்து அண்ணன் தம்பிங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா திருதராஷ்டிரோட மகன் துரியோதனன் வந்து பாண்டவர்களோட வீரத்தையும் அழகையும் அறிவையும் அதெல்லாம் பார்த்து பொறுத்து கொள்ள முடியல அவரால். அதோட அவருடைய ஹார்ட்ல வந்து பார்த்தோன்னா ஒரு ரொம்ப பொறாமை ஏற்பட்டுச்சு. ஆனால் வந்து பார்த்தோன்னா யார் வந்து பார்த்தோன்னா அதுக்கு பின்னாடி வந்து உண்மையாக இருந்தாங்க பார்த்தோம்னா சகுனிங்கிறவர் தான். துரியோதனோட மாமா சகுனி. அவர் வந்து பார்த்தோன்னா காந்தார நாட்டோட இளவரசர். அவர் வந்து பார்த்தோன்னா சூதாட்டத்துல வந்து சூழ்ச்சி பண்ணி பாண்டவர்கள் வந்து ஏமாத்தினாரு. அதாவது யுதிராஷ்டிரர் வந்து சூதாட்டத்துக்கு கூப்பிட்டு போலி, அதாவது அவங்க ஆடின சூதாட்டத்துல வந்து அவங்க ஏமாத்தி அவர்களோட ராஜ்யத்தை பறிச்சுட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாம திரௌபதியை வந்து அவமானப்படுத்தினாங்க. அரச சபையில பார்த்தோன்னா அந்த திரௌபதியோட ட்ரெஸ்ஸை இழுத்து அது வந்து ஒரு மிகப்பெரிய கொடூரமா இருந்துச்சு. அதை சுத்தி இருந்து பார்த்துங்க எல்லாருடைய கண்ணுல இருந்து கண் கலங்குற அளவுக்கு நடந்துச்சு. அந்த நேரத்துல தான் அர்ஜுனனுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப கோவம் வந்து கண்ணுல நெருப்பு பொங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தோன்னா தர்மத்தோட காரணமாக எடுத்துட்டு அர்ஜுனன் வந்து அதை ஒன்றும் பண்ணாம கம்முன்னு நிப்பாட்டிட்டாரு. ஸோ இது பார்த்தோன்னா இது வந்து ஒரு போருக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருந்துச்சு. ஆனா உண்மையான காரணம் பார்த்தோன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குன்னு இடைப்பட்ட அவங்களுக்குன்னு எழுதப்பட்ட தலைவிதி, அவங்களுக்கு நடக்கிற கர்மா, இதுதான் சொல்லலாம். ஸோ கடந்த பிறவியில முன்ன பிறவியில நம்ம செஞ்ச பாவம்னு சொல்றான். கிருஷ்ணரோட லீலையால் வந்து அதால தான் வந்து மொத்தமாக நடந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அவர் வந்து விஷ்ணுவோட அவதாரம் கிருஷ்ணர். ஸோ போரை வந்து நிப்பாட்டணும்னு நினைச்சார். ஆனால் தர்மத்தை நிலைநாட்டணும்னா அது கண்டிப்பாக அவசியம் நடக்கணும்னு சொல்லிட்டு அவரே விட்டுட்டார். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா போர் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். பாண்டவர் வந்து பார்த்தா மொத்தம் 13 வருஷம் வந்து வனவாசம் போயிட்டு வந்து, அதாவது அஞ்ஞாதவாசம் முடிஞ்சு திரும்பி வரும்போது அவங்கள தங்களுடைய ராஜ்யத்தை கேட்டாங்க. ஆனால் வந்து துரியோதனன் வந்து கொடுக்க முடியாதுன்னு மறுத்துட்டாரு. கிருஷ்ணர் வந்து சமாதானம் பேசுறதுக்கு போனாரு. 5 கிராமங்கள் போதும், அதையாவது கொடுங்க பாண்டவருக்குன்னு சொன்னாங்க. ஆனா துரியோதனன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி முன்ன அளவு கூட தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா போர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குருக்ஷேத்திரத்துல வந்து பார்த்தோம்னா 18 நாள் வந்து போர் நடந்துச்சு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா 11 அசோகினி படைகள் வந்து பார்த்தோன்னா கௌரவ பக்கம் போயிட்டாங்க. 7 பேர் வந்து 7 அசோகினி பாண்டவர்கள் பக்கம் வந்துட்டாங்க. கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து சாரதி, அதாவது வண்டி, அதுதான் அவர் வண்டி ஓட்டுன்னு போனவர். ஸோ பீஷ்மர், துரோணர், கர்ணன் இந்த மாதிரி வீரர்களெல்லாம் கௌரவர் பக்கம் இருந்தாங்க. முதல் 10 நாட்கள் வந்து பீஷ்மர் தலைமையில எல்லாமே நடந்துச்சு. பாண்டவர்கள் வந்து அவர் வந்து தோக்கடிச்சாரு. ஆனா வந்து சிகண்டி மூலம் வந்து பீஷ்மர் வந்து இறந்துட்டு போயிட்டாரு. கண்ணன் வந்து அர்ஜுனால் வந்து கொல்லப்பட்டாரு. கடைசியில பார்த்தீங்கன்னா துரியோதனன் வந்து அவரோட தொடையை உடைச்சி கொண்டுட்டாங்க. ஸோ இதன் மூலம் என்ன தெரியுங்கன்னா, இந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாள் சண்டை மட்டும் இல்லை, இது ஒரு தர்மத்தோட யுத்தம். ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தோம்னா அதை நினைச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய மனசுக்குள்ள ஒரு உணர்ச்சி பொங்குற மாதிரி நடக்கும். கிருஷ்ணரோட அறிவுரைகள் வந்து பார்த்தோம்னா உங்களை வந்து உயர்த்தும். கடைசியில் யார் ஜெயிச்சதுன்னு பார்த்தோம்னா பாண்டவர்கள். ஆனா வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய வெற்றி வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய சோகத்துக்கு பின்னாடி தான் நடந்துச்சு. போர்ல வந்து கோடிக்கணக்கான வீரர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. பாண்டவர்களோட மகன் வந்து எல்லாருமே வந்து இறந்துட்டு ஆயிட்டாங்க. அதாவது யுதிஷ்டிரர் இருக்கார்ல, அவர் வந்து ராஜா ஆயிட்டாரு. ஆனா வந்து அவருடைய மனசு வந்து அதுக்கு ஏத்துக்கவே இல்லை. இந்த வெற்றி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல அழுதுட்டாரு. கிருஷ்ணர் வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னாரு. கடைசியில என்ன நடந்துச்சுன்னா, பாண்டவர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஆனா 36 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் வந்து வந்து இமாலயம் போய் ஸ்வர்க்கம் போயிட்டாங்க. அர்ஜுனோட பேரன் பரிஷித் அங்கிறவர் தான் அவர் ராஜாவாயிட்டாரு அதுக்கப்புறம். ஆனா வந்து அஸ்மத்தமா அவருடைய சாபத்தால வந்து கலியுகம் வந்து தொடங்க ஆரம்பிச்சிச்சு. மகாபாரதம் முடிஞ்சிச்சு, ஆனால் அதோட பாடங்கள் வந்து என்னைக்குமே வாழும். மகாபாரதத்தின் ஃபர்ஸ்ட் அதாவது கோர் தீம் என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா தர்மம். எப்போதும் வந்து தர்மத்தை வந்து பின்பற்றுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு கர்மா, அதுதான் கண்டிப்பா வெல்லுன்னு சொல்றாங்க. உங்க செயல்கள் வந்து உங்களை வந்து துரத்தும். அதாவது பக்தி வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் கிட்ட போய் நீங்க போய் சரணாகதி ஆகுங்க. அவர் ஒரு என்ன சொல்றாருன்னா, ஒரு உலகமே ஒரு மாயை, உங்களுடைய ஆன்மா மட்டும்தான் உண்மை. யுத்தத்தில் கூட வந்து நீதியா இருங்க, அநீதிக்கு பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனோட அந்த அதாவது அந்த போர் நடக்கும்போது அர்ஜுனோட தயக்கத்துக்கு வந்து அதை நீக்கணுன்றதுக்காக தான் கிருஷ்ணர் வந்து கீதையே எழுதியிருக்காரு, பகவத் கீதை. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு பாடம், அது ஒரு மோட்டிவேஷன் சொல்லலாம். கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. இது உங்க வாழ்க்கையை மாற்றும். உங்க போராட்டங்களை வந்து கிருஷ்ணரை நினைச்சு முன்னேறுங்க, வெற்றி உங்களுக்கு தான். கடைசியில ஸ்ரீ விஷ்ணு வந்து என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணர் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் யுதிராஷ்டிரருக்கு வந்து என்ன அறிவுரை சொல்லியிருக்காருன்னா, தர்மராஜா, உலகம் வந்து மாறும், ஆனா வந்து தர்மம் எப்பயுமே நிலைச்சிருக்கும். உங்க கடமையை நீங்க செய்யுங்க, பக்தியோடு நீங்க வாழுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் வந்து உங்க எல்லாருக்கும் உள்ளிருந்து வழிகாட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கீதை போன்ற அதாவது மிகப்பெரிய அறிவுகள் சாம்பட்ட பேஜஸ் எல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. ஆன்மா வந்து அழியாது, உடல் மட்டும்தான் அழியும். என்கிட்ட வந்து சரணடை, உனக்கு முக்தி கிடைக்கும். என் இதயம் வந்து எப்பயுமே வந்து உங்க மேல ஒரு கண் இருந்துட்டே இருக்கும். அதனால வந்து நீங்க என்ன நினைக்கணும்னா, கிருஷ்ணா உங்க அருளால வந்து நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுங்க. ஸோ இந்த மகாபாரத கதை வந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை வந்து கண்டிப்பா உயர்த்தும். தர்மத்தை பின்பற்றுங்க, கிருஷ்ணரை நினைச்சு வாழுங்க. ஸோ ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. நான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Manickam views YouTube channel. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.